நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா எழும்பூர் எழும்பூர்ல திராவிட இயக்கங்கள் சார்பில், திராவிட சிந்தனை சார்பில் பாலஸ்தீனத்தை சுதந்திரத்துக்கு ஒரு பேரணி ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இது குறித்து உங்க கருத்து?
இந்த காசால நடக்கிற ஆஹ் பிரச்சனைக்கு மரியாதைக்குரிய மோடி அவர்கள் காரணம் அப்படின்னு சொல்றத மக்கள் எப்படி ஒத்துக்கொள்ள முடியும்? இது மிக மிக கண்டிக்கத்தக்கது. அதுல வந்து சில நடிகர்கள் பேசின பேச்செல்லாம் அவர் பேரை கூட சொல்ல நான் விருப்பப்படலை. ஏன்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு இவங்க எந்த விதத்திலும் ஆஹ் ஒரு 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 பக்கத்துல கூட வர முடியாது. ஆனா இவங்க வந்து என்ன சொல்றாங்க, அங்க நடக்கிற பிரச்சனைக்கு ஆஹ் மரியாதைக்குரிய பாரத பிர- காசா போன்ற இடங்கள்ல நடக்கிற பிரச்சனைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் காரணம்னு சொல்ற அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு அரசியல் தமிழகத்தில் இவர்கள் செய்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, நான் கேட்கிறேன், இலங்கையில தமிழர்கள் கொல்லப்பட்ட போது எல்லாரும் எங்க இருந்தீங்க? இன்னைக்கு எந்த கட்சி கூட கூட்டணி வைத்திருக்கிறீர்களோ அந்த கட்சியோட நீங்க கூட்டணி வைத்துக் கொண்டு இலங்கை தமிழர்கள், நம்ம தமிழர்கள் கொல்லப்பட்ட போது அதை பத்தி நீங்க கவலைப்படல. அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில அறுபத்தி மூணு பேர் சாகும்போது என்ன பண்ணீங்க? அதை பத்தி கவலைப்படல. இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் பஞ்சமி நிலத்தெல்லாம் மீட்கணும்னு எப்ப சொல்றாரு? க- அரசாங்கத்தோட கடைசி நாள்ல, கடைசி இருக்கின்ற நேரத்துல ஆணவ படுகொலைகள் நடக்கிறது, அதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு ஆள் இல்ல. இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க. முத மத்த மாநிலத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க, இன்னொரு நாட்டை பத்தி பேச போயிட்டாங்க. முத தமிழ்நாட்டுல நடக்கிற அவலங்களையும் தமிழ்நாட்டுல நடக்கிற மக்கள் விரோத பிரச்சனைகளையும் முதல்ல எல்லாரும் பார்க்கட்டும்ன்றதான் எனது கருத்து. மிக மிக தவறான ஒரு கருத்து. எதற்கடுத்த நான் கேட்கிறேன், நம்ம சொந்தங்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள் என்பதற்காக பாகிஸ்தானுக்கு போய் அங்க தீவிரவாதிகளை மாத்திரம் அடித்த ஆபரேஷன் சிந்தூர் பத்தி உங்களுக்கு ஒரு கவலை இல்லை. ஆக என் நாட்டு மக்களை நான் பாதுகாக்கிறேன் என்று மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எடுத்த நடவடிக்கை எதுக்கும் நீங்க செவிசாய்க்க மாட்டீங்க, பாராட்ட மாட்டீங்க. ஆனா இன்னொரு நாட்டுல நடக்கிற அங்க உள்ள பிரச்சனைய, அங்க உள்ள கொடூரத்தை அதை பார்த்து இந்த மோடி தான் காரணம்னு சொல்ற அளவுக்கு கீழ்த்தரமான அரசியல் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை மக்கள் மன்னிக்கவே மாட்டார்கள் என்பது எனது கருத்து.
மேடம், அதே போல இப்போ திமுக கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து கூட்டணி ஆட்சி என்ற ஒரு கோரிக்கை எழுந்திருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
பார்க்கட்டும், அந்த இப்ப எதிர்கட்சியில தான் குழப்பம் குழப்பம், நாங்கெல்லாம் அப்படியே ஒத்துமையா இருக்கோம்னு சொன்னீங்கல்ல, காங்கிரஸ் சொல்றதுக்கு பதில் சொல்லட்டும். காங்கிரஸ் சொல்றாங்க நாங்க வந்து நூத்தி பதினேழு இடத்துக்கு மேல கேட்போம் அப்படின்னு சொல்லும் போது நீங்க சொன்னீங்கல்ல மத்த கட்சிக்கு உரிமையா கொடுக்கறதுல பிஜேபி அப்படின்னு. இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு காங்கிரஸ நீங்க தான் அடிமைப்படுத்தி வச்சிருக்கீங்க. காங்கிரஸ்காரங்களுக்கு ஒரு துணிச்சல் இருக்குதா? இன்னைக்கு கம்யூனிஸ்டுக்கு துணிச்சல் இருக்குதா? விடுதலை விடுதலை சிறுத்தை சுருத்தை துணிச்சல் இருக்குதா? நாங்க கேட்கிற இடத்த கொடுக்கலன்னா வெளியே வருவோம்னு சொல்றதுக்கு நாங்க மறுபடியும் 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 சொல்கிறோம், தேர்தல் நெருங்க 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 தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பெறும். இந்தி கூட்டணி நிச்சயமாக, அது காங்கிரஸ்னாலும் சரி, திருமாவளவனாலும் சரி, கம்யூனிஸ்டுகள்னாலும் சரி, நிச்சயமாக பிரச்சனை வரும். அவர்கள் ஒற்றுமையாக இந்த தேர்தலை சந்திக்க முடியாது. அவர்கள் தோல்வி அடைவது உறுதி.
விஜயோட இன்றைக்கு இரண்டாவது கட்ட மக்கள் சந்திப்பு கூட்டம் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இப்ப மக்களை சந்திக்க போயிருக்கிறார். எந்த ஒரு அரசியல் கட்சினாலும் மக்களை சந்திப்பது ஆரோக்கியமான சூழ்நிலை தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்க கூட்டம் அதிகமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் முறைப்படுத்தி அங்க யாரும் மயக்கமடைந்தாமல், யாருக்கும் உடல்நிலை சரியில்லாமல் ஆகாமல் இருக்க வேண்டும் என்று நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து. ஆஹ் என்னன்னு சொல்ல போனா, ஒரு கட்சிக்கு மாறுபட்ட முறையில விதிமுறைகள் கொடுப்பது, இன்னொரு கட்சிக்கு விதிமுறைகள் வேறு மாதிரி கொடுப்பது. ஆளும் கட்சிக்கு விதிமுறைகளே கிடையாது. ஆனா எதிர்கட்சிகள் என்ன கேட்டாலும் உடனே அதுக்கு அவ்வளோ கட்டுப்பாடு, அவ்வளோ விதிமுறைகள். நீங்க முப்பெரு விழா நடத்துனீங்களா, எவ்வளவு கட்டுப்பாடு போட்டீங்க? இல்ல. அதனால இது மிக பாரபட்சமாக நடந்து கொண்டிருக்கு. மறுபடியும் நான் விஜய்கிட்ட கேட்கறது என்னன்னா, தமிழகத்தில் ஒரு மோசமான ஆட்சி நடைபெறுகிறது. அதனால உங்களோட தாக்குதல் திமுக மீது மட்டும் இருக்கட்டும், அவர்களை வீட்டுக்கு அனுப்புவதில் உங்கள் பங்கும் இருக்க வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கை.